இது வந்து இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து இது ஏரி மீன், கட்லா மீனுன்னு சொல்லுவாங்க. இதை வாங்கிட்டு வந்து இப்போ புளி உப்பு எல்லாம் கரைச்சி மஞ்சாத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு இதை வந்து மீன் குழம்பு இப்போ செய்ய போகிறோம். வணக்கம், நான் இப்போ மீன் குழம்பு தயார் செய்ய போகிறேன். இப்போ முதல்ல கடாயை வைத்துட்டு எண்ணெயை ஊற்றணும். குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு 2 போடணும், வெந்தயம் 2, கருப்பு வந்து வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக சவந்து வாங்க. வரவு போட்டால் வாசனை. வெங்காயம் இப்போ குழம்பு நல்லா கொதிச்சது மீன் போடணும். குழம்பு கொதிச்சிருச்சு. கொதி வந்ததும் இந்த மீனை போடணும். மீன் கூடிய மாங்காய் போட்டால் நல்லா சுவையாக இருக்கும். மாங்காயும் போடணும். மீன் குழம்பு மாங்காய் போட்டால் நல்லா இருக்கும். பூண்டு போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நசுக்கி பச்சை பூண்டை தூவிடணும் நல்லா. பூண்டு போட்டால் இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட தயாராகிட்டுருக்கோம். இறக்கிடலாம் மீன் குழம்பு. மாங்காய் மீன் வச்சுட்டு நல்லா சாப்பிடலாம்.